ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோன்னா பொங்கலுக்கு எடுத்த 2 டேஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சூரிய பொங்கல் நிற்கும் மாட்டு பொங்கல் நிற்கும் எடுத்த வீடியோவை தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நிறநாளின்னு சொல்லுவோம். நீங்களாம் அந்த மாதிரி வச்சுருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அத்தை காலையிலேயே குளிச்சுட்டு சூரிய பொங்கலுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சிட்டாங்க. நிறநாளி வந்து எங்கள் ஊரில் எல்லார் வீட்லேயுமே வைப்போம். தை 1 அன்னைக்கு வாசப்படியில் வந்து ஒரு படியில் நிறைய அரிசி இல்லாட்டி நெல் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு தண்ணி நிற சொம்பில் தண்ணி எடுத்துகிட்டு அது மேலே தேங்காய் வச்சுட்டு சாணியில் வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அதில் அருகம்புல் வச்சுட்டு வெத்தலை பாக்கு சூடம் பற்றி இதெல்லாம் காமிச்சிட்டு நிறநாளி வைப்போம். நீங்களாம் அந்த மாதிரி வைப்பீங்களான்னு சொல்லுங்கள். அத்தை பொங்கல் ரெடி பண்ணிட்டாங்க. அத்தை பொங்கல் ரெடி பண்ணாங்களையும் உள்ளே போய் நான் சாம்பார் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா பொங்கலுக்கு வந்து சாம்பார் வைக்க மாட்டோம், படையலுக்கு போட மாட்டோம். இருந்தாலும் அப்புறம் சாமி கும்பிட்டுட்டி சாப்பிட்ணும்ல, அதனால் சாம்பார் வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சிட்டோம். அத்தை வெத்து பொங்கலை இறக்கி வச்சுட்டு சக்கரை பொங்கலும் ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணிவிட்டு படையல் போட ஆரம்பிச்சிட்டோம். படையல் வந்து வெளில திண்ணையில் தான் போடுவோம் சூரிய பொங்கல் அன்னைக்கு. அத்தை படையலுக்கு வந்து எடுத்து வச்சிட்ருக்குறாங்க. 2 இலையில வெத்து பொங்கலும் ஒரு இலையில வந்து சக்கரை பொங்கலும் வைப்போம். அதே மாதிரி எடுத்து வச்சிட்ருக்குறாங்க. சாம்பார்லாம் ஊற்ற மாட்டோம். பொங்கலுக்கு மேலே ஒரு வாழைப்பழத்தை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் வச்சுருவோம். அவ்வளோதான் படையலுக்கு. நீங்களாம் எப்படி பொங்கல் செய்வீங்கன்னு சொல்லுங்கள். நாங்களும் பொங்கலுக்கு வருஷாந்திரம் எப்பயுமே இப்படி தான் சாமி கும்பிடுவோம். படையல் போடாங்களையும் குட்டீஸ்லாம் கூப்பிட்டு நிற்க வச்சாச்சு, சாமி கும்பிடணும் வாங்கன்னோட்டி அவங்களும் எல்லோரும் வந்துட்டு விளாண்டுட்டுருக்குறாங்க. கொழுந்தனார் பசங்க 2 பேர் இருக்கிறாங்க. பெரிய கொழுந்தனாருக்கு 2 பசங்க, சின்ன கொழுந்தனாருக்கு 2 பசங்க, என்னோட 3 குழந்தைங்க நிற்கிறாங்க. சாமி கும்பிட்டாச்சு. திண்ணையில் வச்சு ஃபஸ்ட்டு தீபம்லாம் காமிச்சு பற்றி காமிச்சு எல்லாம் சாமி கும்பிட்டு திரும்ப வெளில வாசலுக்கு எடுத்துகிட்டு வந்து திரும்ப சூரிய பகவானை நினச்சி சாமி கும்பிட்டுக்குவோம். இது வந்து அன்றைக்கி நைட்டு எடுத்த வீடியோ. வீட்டு சாமி கும்பிடுவோம் இறந்தவங்களுக்கோசரம் சீலை வேஷ்டி எடுத்து வச்சு. அடுத்தது மாட்டு பொங்கல் அன்றைக்கி டைமே இல்லை. டைம் ஆகிட்டு அவசர அவசரமாக வந்துட்டு தோட்டத்துக்கு வந்துட்டு அடுப்பு பற்ற வச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். நான் அடுப்பு எரிச்சிட்டு இருந்தேன். அத்தை போய் வேறு வேலை பார்க்குறேன்ட்டு வந்துட்டாங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டி காற்று பயங்கரமாக வீச ஆரம்பிச்சிச்சு. அத்தை கட்டில் தூக்கி வச்சு ஒரு பெட்ஷீட் விரித்து போட்டு போயிருக்காங்க, காற்று அடிச்சுட்டே இருக்குன்ட்டு. பொங்கல் ரெடி ஆகங்களையும் மாடெல்லாம் அவங்க குளிப்பாட்டி மாட்டுக்கு போட்டு வச்சு பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரும் எங்கள் கொழுந்தனார் 2 பேரும் தான் அந்த வேலையை செஞ்சிட்ருக்குறாங்க. மாடெல்லாம் முன்னாடியே குளிப்பாட்டிட்டாங்க நாங்கள் வராங்குள்ளேயுமே. இப்போ போட்டு வச்சுட்டு பெயிண்ட் மட்டும் அடிச்சிட்ருக்குறாங்க. என் பொண்ணு தான் போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்தா. நான் பொங்கலுக்கு வந்து அடுப்பு எரிச்சிட்டு இருந்தோம் நாங்கள்லாம். அத்தை போய் வேறு வேலை இருக்குது பார்த்துட்டு வரேன்ட்டு போயிட்டாங்க.
2 பசு மாடு ஒரு எருமாடு வச்சுருக்கோம் நாங்கள். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இதுக்கு இடையில என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, தோட்டத்தில் கிழங்கு வச்சுருக்கோம். பொங்கல்லாம் சீக்கிரமாகவே ரெடி பண்ணிட்டோம். போயிட்டு கிழங்கு பிடுங்கிட்டு வாங்க, சுட்டு சாப்பிட்லாம், சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் பிடுங்கி கொடுத்தாங்க. அதோட வீடியோலாம் வந்து ஷார்ட்ஸில் போடுறேன், மறக்காமல் பாருங்கள். கிழங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் தேன் கூடு இருக்குது, தேன் இருக்குது அப்படின்னாங்க. அதையும் களைச்சிட்டு வந்தாங்க எங்கள் வீட்டுக்காரர் போய். அதுவும் ஷார்ட்ஸில் வரும், அதுவும் மறக்காமல் பாருங்கள். நாங்கள் வந்து சக்கரை பொங்கல் வந்து வெங்கல குண்டானில் தான் வச்சுருக்குறோம். அந்த வெண்பொங்கல் வந்து அதில் வச்சுருக்குறோம் பானையில். நாங்கள் வந்து பானையில் வந்து பால் அரிசி கலந்த தண்ணியெல்லாம் ஊற்ற மாட்டோம். வெறும் பச்சை தண்ணி தான் ஊற்றி எப்பயுமே ஊற்றுவோம். அதே மாதிரி தான் இந்த வருஷமும் அப்படி தான் வச்சுருக்குறோம். அது பொங்கி வந்தோட்டியும் அத்தை அரிசி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு இடையில என் பொண்ணு என்ன பண்ணுறான்னா, இந்த வேலையை எப்பவும் நான் தான் பண்ணுவேன், இன்றைக்கி அவள் பண்ணுறேன்ட்டு பண்ணிகிட்ருக்கா. மஞ்சள் கொத்து அத்தை போய் பிடுங்கிட்டு வந்தாங்க, தோட்டத்தில் வச்சுருந்தாங்க. அதை வந்து அரைச்சி தான் பிள்ளையார் பிடிப்போம் அந்த மஞ்சள் கொத்தை. அதனால் நான் அரைக்கிறேன்ட்டு அவள் அரைச்சிட்ருக்கா. இவங்க தொட்டி கட்டிகிட்ருக்காங்க. இந்த தொட்டி கட்டி தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். இங்கேயும் அப்படி தான், அம்மா வீட்லேயும் அப்படி தான். அனுங்குழியும் பொண்ணு அரைச்சிட்டா. அரைச்சிட்டு அதில் பிள்ளையாரும் பிடிக்க ஆரம்பிச்சிட்டா. மஞ்சள் பிள்ளையார் 1, சாணி பிள்ளையார் 2. தொட்டி கட்டி முடிச்சுட்டு அதில் அருகம்புல்லும் பூலாப்பூவும் வச்சுட்டு மஞ்சள் பிள்ளையாரும் வச்சுட்டாங்க. இதில் வந்து பாலும் ஊற்றலாம், இல்லாட்டி நம்ம வெண்பொங்கலுக்கு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, தண்ணி கொஞ்சம் அது அரிசி கொதிச்சு வந்தோட்டி அதுலேருந்து கொஞ்சம் கஞ்சி எடுத்து வச்சுட்டு அதை தான் ஊற்றிட்டுருக்காங்க. அதுவும் ஊற்றலாம். தொட்டி கட்டிட்டு இது வந்து சாமி நம்ம எங்கன கும்பிட்றோமோ தோரணம்லாம் கட்டிட்டு தொட்டிலாம் கட்டிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. சாமி கும்பிடையில பாருங்கள், இலையும் போட்டாச்சு, எல்லா வேலையும் ஓரளவுக்கு முடிச்சாச்சு. இதில் பூவும் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். அடுத்தது இலையை போட்டு சாப்பாடு வைக்க வேண்டியதான். எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இங்கே வந்து இருட்டாயிட்டா லைட்டு வெளிச்சம்லாம் இல்லை, அதனால் சீக்கிரமாகவே சாமி கும்பிட்டுருவோம். படையெல்லாம் போட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் தான் தேங்காய் உடைக்கிறாங்க. எங்கள் மாமனாருக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அவங்க வரல. இல்லைன்னா எங்கள் மாமனார் தான் எப்பயும் தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்றதெல்லாம். இன்றைக்கி அவங்க வராதனால இவங்க ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டோட்டி தலைமலையை பார்த்து தான் நாங்கள் ஃபஸ்ட்டு சாமி கும்பிடுவோம். கும்பிட்டு அடுத்தது குப்பை குலுக்கி. நான் ஏற்கனவே தலைமலை வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அடுத்து மாட்டுக்கு சாப்பாடு ஊட்டிகிட்ருக்குறாங்க. எல்லா மாடும் சாப்பாடுனா நல்லா விரும்பி சாப்பிடும். ஆனால் எங்கள் வீட்டில் இருக்க மாடு சாப்பாடை கண்டாலே தூரமாக ஓடிடும். இருந்தாலும் கொஞ்சம் சாப்பிட்டே ஆகணும்னு பிடிச்சி ஊட்டிகிட்ருக்குறாங்க. ஊட்டி முடிச்சிட்டாங்க. அடுத்தது இந்த தொட்டி கட்டணும் பார்த்தீங்களா, அது வந்து உள்ளேருந்து மாட்டை அந்த தொட்டியில் கால் வச்சு வெளில கூப்பிட்டு வரணும். கரெக்டாக வந்துருச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து எடுத்திருக்கிறேன். அம்மா வீடும் மாமியார் வீடும் ஒரே ஊர் தான். அதனால் அங்கே சாமி கும்பிட்டோட்டி அம்மா வீட்டுக்கு வந்துடுவோம். அம்மா வீட்டில் கொஞ்சம் லேட் ஆகும் எப்பவுமே. கரெக்டாக வந்துட்டோம். நான், தங்கச்சி, அண்ணியோட அம்மா அப்பா எல்லாருமே வந்திருக்குறோம். எப்பயுமே வருஷாந்திரம் அப்படி தான். அங்கே சாமி கும்பிட்ட உடனேமே இங்கே வந்துடுவோம். கரெக்டாக வந்தோம். இங்கேயும் எல்லாம் ரெடியாக வச்சுருந்தாங்க. வந்தோட்டியும் மாட்டுக்கு சாம்பிராணிலாம் போட்டு சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
பொங்கலோ பொங்க. பொங்கலோ பொங்க.
பொலோ பொலே.
பொங்கலோ பொங்க.
இன்னைக்கு பொங்க, நாளைக்கு பொங்க.
மாட்டுக்கு சாப்பாடு ஊட்டையில் இப்படி தான் பொங்க கூப்பிடுவோம். அதுக்கு தான் உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்காம அப்படியே வச்சுருந்தேன். அடுத்தது சாமியெல்லாம் கும்பிட்டு மாட்டுக்கெல்லாம் பொங்கல் வச்சாச்சு. பொங்கல் வச்சுட்டு அப்பா இன்னும் மாட்டுக்கெல்லாம் இன்னும் சூடம் சாம்பிராணிலாம் காமிக்கல. மாட்டுக்கெல்லாம் பொங்கல் அம்மா வீட்டில் வந்து ஒரு 5-6 மாடு இருக்குது. அதனால் ஒவ்வொரு மாட்டுக்காக ஊட்டிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தீபம் காமிக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்க தான் என்னோடய அப்பா. தீபம்லாம் காமிச்சோட்டி அடுத்தது எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வெளிலையே படத்தா ஒன்று விரித்து போட்டு எல்லோரும் உட்காந்து சேர்ந்து சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.